நீங்கள் கேட்கவிருப்பது Velicham Veliye Illai. எழுதியவர் சிவசங்கரி. ஒலிவடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமா என்று குட்டியாய் தலை தூக்கிய சபலத்தை உடனடியாய் நசுக்கிவிட்டு படுக்கையிலிருந்து முரளி எழுந்தபோது மணி ஆறரை. பிரித்துவிட்ட ஸ்பிரிங் மாதிரி துள்ளி எழுந்தவன் பாயில் தலகாணியை வைத்து ஒரே சுருட்டாய் சுருட்டி அறையின் மூலையில் சார்த்தி வைக்கப்பட்டிருந்த மற்ற படுக்கைகளின் மேல் போட்டான். கூடத்து சுவரை ஒட்டி அமைந்திருந்த நடையில் வாஷ்பேசின் முன்னால் நின்று அழுந்த பல் தேய்த்து கொப்பளித்தான். மேலே இருந்த கண்ணாடியில் முகத்தை அஷ்ட கோணலாக்கி பல்லின் வெளுப்பை ஆராய்ந்து டூத்பேஸ்ட் விளம்பரம் மாதிரி ஸ்டைலாய் பல்லிழித்து தன்னைத்தானே பார்வையிட்டுக் கொண்டான். சற்று தள்ளியிருந்த ஜன்னலுக்கு எதிராய் நின்று குனிந்தும் நிமிர்ந்தும் குதித்தும் உட்கார்ந்து உட்கார்ந்து எழுந்தும் சுமார் பத்து நிமிஷங்கள் போல உடற்பயிற்சி செய்தான். முகத்திலும் கழுத்திலும் மார்பிலும் வழிந்த வியர்வையை துண்டால் துடைத்துக் கொண்டே சமையலறையில் நுழைந்தபோது அங்கே ஈ காக்கையை கூட காணவில்லை. ஒரு அடுப்பில் குக்கர் பெருமூச்சு விட்டுக் கொண்டிருக்க மற்றதில் வால் பாத்திரம் சும்மா உட்கார்ந்திருந்தது. மேடையிலிருந்த பாத்திரத்திலிருந்து இரண்டு கரண்டி பாலை வால் பாத்திரத்தில் விட்டு அடுப்பை பற்ற வைக்கையில் தஸ்ஸு புஸ்ஸென்று சுற்றிய புடவையுடன் குளியலறையிலிருந்து அவசரமாய் வெளியே வந்தாள் அம்மா. என்னடா காப்பியா கலக்குற? இரு, நான் வந்து தரேன். அம்மா சொன்னது காதில் விழாத மாதிரி ஃபில்டரின் அடிபாகத்திலிருந்து நீர்த்த பழுப்பு திரவத்தையும் சர்க்கரையும் பாலில் கொட்டினான். அடே, அது டிகாஷன் இல்லடா, ரெண்டாம் தரம் விட்ட தண்ணி. டிகாஷன் ஜாடியில இருக்கு, நான் தான் வரேன்னு சொல்றேன்ல. அடுப்பை அணைத்து பாத்திரத்தை ஒரு சுழற்று சுழற்றி டம்ளரில் ஊற்றி மடக் மடக்கென்று குடித்தான்.
Sample complete. Ready to continue?